யுக்ரைனுக்கு முக்கிய ஆயுதங்களின் விநியோகத்தை நிறுத்தி வைத்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தற்போது தனது மனநிலையை மாற்றிக்கொண்டுள்ளார். இதன்படி யுக்ரைனுக்கு மேலும் ஆயுதங்களை அனுப்ப வேண்டும் என்று பரிந்துரைத்துள்ளார். இது தொடர்பாக வெள்ளை மாளிகையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுடன் நடந்த இரவு விருந்தின் தொடக்கத்தில் ட்ரம்ப் தெரிவிக்கையில்,
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
யுக்ரைனுக்கு நாம் அவசியமான ஆயுதங்களை வழங்கி உதவ வேண்டும். அந்த நாடு தற்போது கடுமையாக தாக்கப்படுகிறது. அதில் இருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த நாட்டுக்கு மேலும் ஆயுதங்களை அனுப்பவிருக்கிறோம் என்றார். முன்னதாக எதிரிகளின் ட்ரோன்கள் ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்கும் பெட்ரியட் ஏவுகணைகள், துல்லியமாக வழிநடத்தப்படும் GMLRS குண்டுகள், ஹெல்ஃபயர் ஏவுகணைகள், ஹவுட்சர் பீரங்கிகளுக்கான குண்டுகள் ஆகியன யுக்ரைனுக்கு அளிக்கப்படுவதாக இருந்த நிலையில் அவற்றின் விநியோகத்தை திடீரென நிறுத்த ட்ரம்ப் உத்தரவிட்டு அதிர்வலையை ஏற்படுத்தினார். இந்நிலையில் 3 ஆண்டுகளுக்கும் மேலாக நீடிக்கும் இந்த போரில் ரஷ்யாவின் வான் தாக்குதல்கள் இதுவரை இல்லாத தீவிரத்தை அடைந்துள்ளன. மிகவும் சிக்கலான சூழலில் ட்ரம்பின் இந்த அறிவிப்பு வெளியானது. திங்கட்கிழமை மட்டும் ரஷ்யாவின் தாக்குதல்களால் யுக்ரைனில் பொதுமக்கள் 11 பேர் உயிரிழந்ததாகவும் 80 பேர் காயமடைந்ததாகவும் அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சூழலில் யுக்ரைன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான ஆயுதங்களை அனுப்பவிருப்பதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.